Hello, welcome to All in One Amsa. இன்றைக்கி வந்து நம்ம ஊருக்கு போயிட்டுருக்கோம். ஊருக்கு போய் இதுதான் எங்கள் மாமா வீட்டு காடு. பச்சை மிளகா தோட்டம், கத்தரிக்காய் தோட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் தான் பறித்தோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். விவசாயிங்களோட கஷ்டத்தை உண்மையிலே அங்கே போய் பார்த்தா தாங்க தெரியும். நம்ம இங்கே 1/4 கிலோ காய் 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் ஒவ்வொருத்தரோட உழைப்பும் எவ்வளோ கஷ்டம். இது பாருங்கள், பச்சை கத்திரிக்காய் பறித்தோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து பெருசு பெருசாக வந்திருக்கு. நான் காருமா, நான் காருமா அப்படின்னு நான் கேட்குறேன். அவன் என்ன சொல்கிறான், நீ வேணால் சாப்பிட்டு பாரு சித்தி அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை, நான் சாப்பிட்டு பார்க்கல, எனக்கு வேணாம்பா அப்படின்ட்டு, அட பறிச்சுக்கோ சித்தி அப்படின்னாரு. அப்புறம் எல்லாம் பிச்சு அவரே பிச்சு பிச்சு எல்லா மிளகாயும் போட்டார். பாருங்கள், பிக்கிறேன்னு செடியெல்லாம் பிடிச்சி பிச்சுவிட்டார். எவ்வளோ மிளகா பிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மிளகாயெல்லாம் பொறிச்சிக்கிட்டு இந்தாண்ட எல்லாம் சுற்றி பார்த்துட்டு, பார்க்கவே நல்லா பசுமையாக அழகாக தான் இருக்குது. ஆனால் வெயில் டைமில் போய் பார்த்தா ரொம்ப காஞ்சி போய் கிடக்குங்க. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணீர் இருக்குது மழை பெஞ்சதுனால. இது பாரு, இது காருமா இந்த மிளகா, இது ரொம்ப நீளமாக இருக்குது. பஜ்ஜி சுடலாமா அப்படின்னு நான் கேட்டேன். தெரியல சித்தி காரும் அப்படின்னு தம்பி சொன்னார். இங்கே பாருங்கள், இதான் கத்திரிக்காய் தோட்டமாக. 4-5 வகையான கத்திரிக்காய் இருக்கா. வரி கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய். இது 2 கத்திரிக்காயே போதுமாட்டிருக்கு குழம்புக்கு. அவ்வளோ நீளமாக பெருசாக இருந்துச்சு. ஆனால் வியாபாரிங்க சொல்கிறது எங்கெங்க வியாபாரம் ஓடுது, காயே சேல்ஸ் ஆக மாட்டேங்குது. எங்கள் மாமா பறிக்கவே இல்லை அப்படின்னாரு. இதெல்லாம் குண்டு குண்டாக காயெல்லாம் காய்ச்சி நல்லா இருந்துச்சு. இதான் வரி கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய். இது குட்டியோண்டு காயா, இது பெருசானா எவ்வளோ பெருசு இருக்குமா. அங்கே அப்படியே பறித்து எடுத்துக்கிட்டு இந்தாண்ட தக்காளி, நாட்டு தக்காளி பழ செடி இருந்துச்சு. பழம் எல்லாம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் காயாக இருக்குது. அதனால் அதில் எதுவும் நம்ம எதுவும் பறிக்க முடியல. அப்படியே நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டே நம்ம காட்டை சுற்றி வந்துட்டோம். தக்காளியெல்லாம் அழகழகாக இருக்குது பாருங்கள், குண்டு குண்டாக காய்ச்சிருக்குது. அதெல்லாம் கொடியில் எடுத்து கட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு உரம் போடணும், வயல் ஓட்டணும், எவ்வளோ வேலை இருக்குது. கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் பறித்து எடுத்துக்கிட்டு வந்துட்டோம்.
வந்துட்டு அப்புறம் இந்தாண்ட குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்கா அங்கே போட்டிருந்தது. நம்ம ஊர் பக்கம் குச்சி கிழங்குன்னு தான் சொல்லுவோம். அப்புறம் இங்கே வந்து தம்பி பிடுங்கி கொடுத்தாரு. ஒரு குச்சை பிடுங்குனா அதில் கிழங்கே இல்லை. பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடுங்குனாரு. மழை ஈரம் இல்லையா, காஞ்சி போயிடுச்சு. தண்ணி தெளித்து வைக்கலான்னாலும் அதுவும் நான் விட்டுட்டேன். அவ்வளோவா கிழங்கு ஒன்றும் இல்லை. குச்சியெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருந்துச்சா. இவ்வளோ தான் சித்தி இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் எல்லாம் பிடுங்கி ஒடிச்சு அப்புறம் எல்லாம் போட்டு கொடுத்தாரு. எல்லாம் ஒரு 5-6 குச்சாட்டம் பிடுங்குனோம். எல்லாம் கிழங்கு 1 2 இப்படி தான் இருந்துச்சு. விவசாயி அப்படின்னு பாட்டு பாடு, யா சித்தி நீ வேறு அப்படின்னாரு. அப்புறம் சரின்ட்டு எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துக்கிட்டு கிழங்கெல்லாம் எடுத்து ஒரு 4-5 கிலோ வரும் எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அப்படியே கொய்யாக்கு அந்தாண்ட தண்ணி பம்பு செட்டுக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு கொய்யா மர செடி இருந்துச்சு. இந்த அம்மா வீட்டு தொட்டிக்கிட்ட. என்னடா வெறும் காயாகவே இருக்குது, ஒரு பழம் கூட இல்லையே சாப்பிட்றதுக்கு அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா செடிக்கு அடியில் இருந்துச்சு ஒரு வெள்ளை கொய்யா பழம். எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் வாழைத்தாறு 2 கொலை போட்டிருந்துச்சு. அதை எப்படியாவது ஒடிக்கலான்னு அண்ணாந்து அண்ணாந்து பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இந்தாண்ட பார்த்தா கனகாமரப்பூ இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கனகாமரப்பூ. அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. கொஞ்சம் வச்சாலும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பறித்தேன். பறித்து எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு குட்டி குட்டியாக அப்போல்லாம் பூ பறிக்கிறதுக்கு போவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த கையில் கோர்த்து கோர்த்து பறிப்போம். இப்போல்லாம் எங்கே உங்களுக்கு கனகாமரம் பூ பறிக்கிறாங்க? எப்படியோ எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி குச்சி எடுத்து தட்டி அந்த 2 வாழைப்பூவையும் உடச்சிட்டேன். வெற்றிகரமாக உடச்சி பையில் பேக்கப் பண்ணி கிளம்பிட்டேன். பாய்.